அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையான மனித வாழ்க்கையின் நிம்மதியை அவனை நெருங்குவதிலும் அவனை அடைவதிலும் மறுமையை நோக்கிய பயணத்திலும் மார்க்க பிரகாரம் வாழுகிற நெறிகளிலும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் நிம்மதிக்கு வழியை தேடுகிறது மனித சமுதாயம். மானுடத்திற்கு நிம்மதி எது எதில் என்பதிலே தேடல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போதெல்லாம் ஆன்மீகத்தினுடைய நாட்டங்களும் அதிகமாகிறது. காரணம், நிம்மதி வேண்டும். எதிலே நிம்மதி கிடைக்கும்? நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள். நல்ல வீடு கட்டிவிட்டால் நிம்மதி, பணங்காசு அதிகமாக இருந்துவிட்டால் நிம்மதி, நல்ல மனைவி அமைந்து விட்டால் நிம்மதி, மக்கள் செல்வம் இருந்தால் நிம்மதி, பதவியும் பொருளும் சேர ஒரு சேர இருந்தால் நிம்மதி என்றெல்லாம் நிம்மதிக்கு பல்வேறு காரணங்களை பட்டியலிடுகிறது மனித சமுதாயம். உண்மையாகவே இவற்றிலெல்லாம் நிம்மதி கிடைக்குமா? ஒன்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் முழு நிம்மதியை தர முடியாத இடம். துனியாவை தாரு தக்லீஃப் என்று சொல்லுவார்கள். சிரமங்களோடு உள்ள பயணம்தான் துனியாவில். இது யாருக்கும், கடைக்கோடியில் ஒரு குடிசையில் வாழுகிறவனாக இருந்தாலும் சரி, கோபுரத்திலோ அரண்மனையிலோ மாட மாளிகையிலோ வசிப்பவனாக இருந்தாலும் சரி, முழு நிம்மதியை அவன் உலகத்தில் இந்த துன்யாவில் பெற முடியாது. இதுதான் யதார்த்தம். அவரவர் தகுதி கேட்பவும் உயர்வு கேட்பவும் அவரவர்கள் நிலைகளுக்கேற்பவும் சிரமங்கள் கூடுதலாம் குறையலாம். ஆனால் சிரமமில்லாத வாழ்க்கை துன்யாவிலே சாத்தியமில்லை. அல்லமா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமகுல்லா அவர்களிடத்திலே கேட்பார்கள், எப்போது ராகத்து கிடைக்கும், எப்போது மனசுக்கு முழு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும்? சொல்வார்கள், இந்த அவ்வலி கதமின் ததஉஹா ஃபில் ஜன்னா. தொடர்ந்து சிரமங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். முழுமையான நிம்மதி என்பது நீ உனது பாதத்தை சொர்க்கத்திலே முதல் அடி வைக்கிற போதிருந்து நிம்மதி தொடங்கிவிடும். அப்படியானால் முழுமையான நிம்மதி என்பது சுவன பிரவேசத்தின் போதுதான் கிடைக்குமே தவிர உலகத்திலேயே முழுமையான மன நிம்மதியை அடைந்தவர்கள் யாரும் இல்லை. இந்த உலகத்தில் அந்த அடிப்படையில் நிம்மதியை தேடுகிற போது பாதை தவறாக நிறைய பேர் தேடுகிறார்கள். பொருளை தேடிய பயணம், மனைவி மக்களை தேடிய பயணம், பதவிகளை தேடிய பயணம், வீடு வாசல் நிலப்புலன் தோப்பு துறவு என்றான பயணம், இது எதுவுமே முழுமையான நிம்மதியை தர முடியாது என்பதை முழுமையாய் மனிதன் புரிந்து கொள்ள முற்படுகிற போது அவனுக்கு மூப்பும் நரையும் வந்து அவன் மரணத்திற்கு தயாராகி விடுகிறான். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் நன்றாய் கவனிக்க வேண்டும், திரும்ப திரும்ப சொல்லப்பட்ட ஒரு பெரிய பொய் ஒன்று இருக்கிறது. திரும்ப திரும்ப சொல்லப்பட்ட பொய் என்னன்னா, காசு இருந்தா, பணம் அதிகமா இருந்தா, பொருட்செல்வம் இருந்தா இந்த உலகத்துல நிம்மதியோடு வாழலாம் என்பது மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிற பொய் என்பதை பார்க்கிறோம். அதனால் தான் பெரும் பணக்காரர்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். காசுதான் நிம்மதியான வாழ்வை தரும் என்றால், காசின் மூலம் எதையும் இந்த உலகத்திலே சாதிக்கலாம் என்றால், எதனால் செல்வந்தர்கள் தற்கொலை செய்ய வேண்டும்? கவனிக்க வேண்டும், இந்த உலகத்தில் தற்கொலை செய்பவரினுடைய ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பேர் தங்களை தாய்ங்களை தாங்களே மாய்த்து கொள்ளுகிற அவர்கள் பட்டியலை எடுத்து பார்த்தால் ஏழைகளின் தற்கொலைகளை விட பணக்காரர்களின் தற்கொலை அதிகம். இது எதனால்? பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, பதவி இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர்களின் தற்கொலை விகிதாச்சாரம் தான் அதிகம். வேறு கோணத்தில் இப்படியும் சொல்லலாம், உலகத்தில் ஏழை நாடுகள் இருக்கிறது, வளர்ந்து வரும் நாடுகள் இருக்கிறது, வளர்ந்த நாடுகள் இருக்கிறது, வல்லரசுகள் இருக்கிறது. இவற்றிலே தற்கொலைகளினுடைய விகிதாச்சாரத்தை எடுத்து பார்த்தால் பணக்கார நாடுகளில் தான் தற்கொலைகள் அதிகம் என்பது டபிள்யூ ஹெச் ஓ தரக்கூடிய முழுமையான ஆய்வு ரீதியான கணிப்பு. பணக்கார நாடுகளில், அதாவது பட்ஜெட்டுக்கு போக துண்டு விழக்கூடிய நாடுகளுக்கு இடையில் அதிகமாக உபரியாய் கையிலே செல்வத்தை வைத்திருக்கிற செல்வந்த நாடுகளில் எதனால் தற்கொலை வைக்கிறது? உண்மையாகவே காசு பணங்கள் நிம்மதியை தராது. ஆனால் அதுதான் நிம்மதியை தரும் என்று நாம் திரும்ப திரும்ப ஓடுகிறோம் அல்லவா? இது தவறான பாதை, புரியாத பயணம், கடைசி வரை நிம்மதி கிடைக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபித்னத்து உம்மதி அல் மால், சஹீஹ் முஸ்லிம். என்னுடைய உம்மத்தினுடைய ஃபித்னாவே, குழப்பமே, விஷமமே, இது எல்லாமே காசுதான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமாக காசை அடைவதற்கு பேராசைப்படுகிறான், அதன் மூலம் மன நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்கிறான். அல் குர்ஆன் சொல்லுகிறது, வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்க ரொம்ப அதிகமாக காசு பணத்தை பிரியப்படுகிறீர்கள். குர்ஆனின் இன்னொரு இடம், இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், காசை, பணத்தை, துன்யாவினுடைய மோகத்தை நீங்கள் நேசிப்பது என்பது ரொம்ப அதிகமாக இருக்கிறது, கடுமையாக இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. காசு வரக்கூடிய எந்த ஒருவனாவது இந்த உலகத்தில் போதும் என்கிற மனோநிலைக்கு வருகிறானா? இல்லை. வேண்டும் வேண்டும், இன்னமும் வேண்டும், இன்னமும் வேண்டும். துனியாவிலே அந்த பேராசை மட்டும் அடங்குவதே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளில் சொன்னால், கல்லதி யஅகுலு வலா யஷ்பஉ, சாப்பிடுவான் வயிறு நிறைய மாட்டான் அல்லவா? அதை போலத்தான் பொருளை தேடுபவனின் நிலை. உண்பான், ஆனால் வயிறு நிறையவில்லை என்பான். அப்படித்தான் பொருளை தேடுபவன்.